Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபார்ச்சூன் கம்பெனியை சேர்ந்த டேங்க் மற்றும் மோட்டார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வாஷர் மிஷின் தாங்க இது தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபார்ச்சூன் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த டேங்க் மற்றும் மோட்டார் வித் வாஷரோட பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. பம்பு வந்து HTP pump 40 அப்படிங்கிற மாடல், டுவெல் அவுட்புட் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஒன் ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டருங்க. HP வந்து 1.5 HP வந்து வரும். நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள மிஷின் தாங்க. கமர்ஷியல் சர்வீஸ் கன் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஹோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான ஹோஸ் தான் வந்து போட்டிருக்காங்க. 50 அடிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீளம் வந்து இருக்குது. டீசல் ஸ்ப்ரே கன் மற்றும் கம்ப்ரஸர் டேங்க் ஒன்லி பார்த்தீங்கன்னா 135 லிட்டர் வந்து பிடிக்குங்க. கம்ப்ரஸர் டேங்க் மட்டும். கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா மாடல் 2018 மாடல். இந்த செட்டு ஃபோட்டோவில் இருக்கிற செட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 21,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 21,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. டைட்டிலையும் வந்து கொடுத்துருக்காங்க. டேங்க் வித் வாசரோட தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.